அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆரணி டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று ஆவணி மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 26/8/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நாளை விநாயகர் சதுர்த்தி. அனைவருக்கும் அட்வான்ஸ் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வாதம் பெற்று அனைவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று விநாயகர் பெருமானை வேண்டிக் கொள்கின்றோம். இன்று நமது ரோஜா நாடக மன்றம், ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வையாவூர். வையாவூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் போய் கேட்டிங்கன்னா பழைய ரயில்வே ட்ராக் பக்கத்திலேயே வையாவூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம், இளஞ்சிட்டு நாடக மன்றம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கூடலூர் கங்கை மோட்டூர். கூடலூர் கங்கை மோட்டூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர்லேருந்து அரக்கோணம் ரூட்டில் போனீங்கன்னா பாராஞ்சி பக்கத்திலே கூடலூர் கங்கை மோட்டூர் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடகமன்றம், மனோ நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சாம்பசிவபுரம். சாம்பசிவபுரம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு கண்ணமங்கலம் காவனூர் பக்கத்தில் போனீங்கன்னா சாம்பசிவபுரம் என்ற இடத்தில் இன்று இரவு மனோ நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். ஆற்காட்டில் வரவங்களும் காவனூர் ரூட்டு வந்தீங்கன்னா சாம்பசிவபுரத்தில் இன்று இரவு மனோ நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடகமன்றம், புனிதா நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வடபாதி மாமண்டூர். வடபாதி மாமண்டூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரமூர்லேருந்து படாளம் கூட்டு ரோடு போனீங்கன்னா செங்கல்பட்டு ரூட்டில் வடபாதி மாமுண்டூர். அப்படி செங்கல்பட்டுலேருந்து வந்தாலும் மருவத்தூர் ரூட்டில் வந்தீங்கன்னா வடபாதி மாமுண்டூர் என்ற இடத்தில் இன்று இரவு புனிதா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சஞ்சய் நாடகமன்றம், செய்யார் சஞ்சய் நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அரியூர். அரியூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரமல்லூர், ஆற்காடு டு சக்கரமல்லூர் போனால் கலக்கூட்டிலேருந்து புதுப்பாடி சக்கரமல்லூர் ரூட்டில் போனீங்கன்னா அரியூர் என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடகமன்றம், தாமரை நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோவிலூர். கோவிலூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா போலூர் டு ஜமுனாமுத்தூர் ரூட்டில் போனீங்கன்னா மலை மேலே கோவிலூர் என்ற இடத்தில் தாமரை நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடகமன்றம், ஆனந்தி நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேநல்லூர். மேநல்லூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தூசி மாமுண்டூர். தூசி மாமுண்டூர் செய்யார் டு மாங்கால் கூட்டு ரோடு, மாங்கால் கூட்டுலேருந்து காஞ்சிபுரம் ரூட்டில் போனீங்கன்னா தூசி மாமுண்டூர் பக்கத்திலே மேநல்லூர் என்ற இடத்தில் ஆனந்தி நாடகமன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நாளை விநாயகர் சதுர்த்தி. 3 நாடகமன்றங்கள் கேன்சல் ஆகிக்குது. சரவணா வெற்றிவேல் கேன்சல் ஆகிக்கிறது, காயத்ரி கேன்சல் ஆகிக்குது, சங்கீதா கேன்சல் ஆகிறது. இன்னும் பல மன்றங்கள் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் நாடகத்தை ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். என்றும் அன்புடன் உங்கள் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.